நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, 2025 நடைபெறுகின்ற 3 கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த 3 கிரக பயிற்சியில சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்ப போறாரோ அதுதான் குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. எல்லா நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறார் என்று பார்க்க போறோம். கன்னி ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்ததிபதி மற்றும் 7ஆம் இடத்ததிபதியாக வருகிறார். இப்ப 4 7க்குரிய அதிபதியான குரு பகவான் எத்தனாம் இடத்தில் அமரப்போகிறார் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் அமரப்போகிறார். ஒரு பதட்டமும் கவலையும் 10இல் குரு அமர்ந்தால் இருக்கும் என்ற செயல்பாடுகள் பல பேருக்கு இருக்கலாம். ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடத்தில் அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நல்ல விதமான மாற்றங்களையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான தன்மையையும் உறுதியாக கொடுக்க போகிறாரு. அதாவது கிட்டத்தட்ட நமக்குடைய ஒரு 1.5 வருஷமாகவே மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எதை எடுத்து செஞ்சாலுமே செய்ய முடியாத தாக்கங்கள், ஒரு மன போராட்டங்கள், இதெல்லாம் நீங்கள் தற்போது கடந்து வர போகிறீங்க. மே மாதத்துக்கு மேலே தான் உங்கள் கண்ணே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்ணு கட்டி விட்ட மாதிரி உங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. யார் லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் கேட்டுறக்கூடாது, கிரகங்கள் தான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுடன் இருப்பவர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களோ தெரியாத நபர்களோ உங்களை என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து லாக் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய பிடியில் மாட்டிக்கிட்ட மாதிரி லாக்கான உங்களுக்கு விடுதலை என்ற செயல்பாடே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே உறுதியாக 2025 பிற்பகுதியில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கையாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை வெளியே சொல்லணும்னா கூட போராடி இருப்பீங்க. அப்படி சொன்னாலும் பல இடங்களில் மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமும் கவலையும் இருந்திருக்கும். ஆஹா, நம்ம இவ்வளோ விஷயங்களை வெளிப்படையாக சொல்லணும்னு நினைக்கும், ஆனால் நம்ம வெளிப்படையாக சொன்னாலும் இந்த உலகம் நம்ப மாட்டேங்க, உண்மையை சொன்னால் கூட மதிப்பு இல்லையா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய மனதுக்குள் நினைத்த நல்ல விஷயங்கள் எதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தைரியமாக நடத்தி முடிப்பீர்கள். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய குடும்ப ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல பேர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே போய் லாங்கில் போய் வேலை பார்ப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டேன், எனக்கு என் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு என்னுடைய உறவுகள் என்னை விட்டு நகர்த்திட்டாங்க. ஸோ அப்படிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நான் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நிலை கூட நான் வர வேண்டிய சூழ்நிலைகள் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கன்னிராசினியர்களில் சில நபர்களுக்கு அதிகமான தாக்கங்களை கிரகங்கள் கொடுத்துருக்கும். சில நபர்களுக்கு தாக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கும். சில நபர்களுக்கு தாக்கங்கள் பொதுவாகவே இருந்திருக்காது. இது எப்படின்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி அமைப்புகள் அப்படிங்கிற செயல்பாடை வச்சு தான் இதனுடைய சதவீதத்தை நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியுது. ஆனால் உறுதியாக தாக்கம்ங்கிற செயல்பாடு நம்மளுடைய கன்னிராசிரியர்களுக்கு அதிகமான நபர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம போன வட்டம், அதுக்கு முந்தின வட்டம் போட்ட 2 வட்டம் போட்ட சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்லேயே சொன்னீங்க. ஸோ அது நானும் உணர்ந்தேன். ஸோ அதை பார்க்காத நபர்கள் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது கட்டாயமாக இதில் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கருத்துக்களை சொல்லுவீங்கிறக்காண்டி தான் கடந்த காலங்களில் நிகழ்ந்த சில விஷயங்கள் தாக்கங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது இனிமேல் நடக்க போகிறது என்னென்னா, குடும்ப ஒற்றுமை சூப்பராக இருக்கும், பண வரவுகள் நல்லாயிருக்கும். இந்த பணத்துக்காண்டி இனிமேல் நீங்கள் ரொம்ப அதிகமாக அலைய தேவையில்ல. கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கே போராடின காலம் போய் உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான ஆற்றல் உண்டு. நீங்கள் நல்ல ஒரு உழைப்பாளியாக, உண்மையான உழைப்பாளியாக இருந்தும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றமான சூழ்நிலைகளும் உண்டாகின்றன. கன்னிராசினியர்களில் யாரெல்லாம் பேச்சாற்றல்கள் மூலமாக தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள் அனைவருமே உறுதியாக தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக வெற்றி பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு ஆற்றல் உறுதியாக உண்டு. அதே போல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடுத்த பணத்தை வாங்க முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கும் கொடுத்த பணம் திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியில மாணவர்கள் யாரெல்லாம் படிப்பு திறமையில சில தாக்கங்களை அனுபவிச்சு சில மனக்குழப்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு வெற்றி உண்டு. எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் நம்மளுடைய கன்னிராசி மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த வருடத்தில் 2025 உறுதியாக மே மாதத்துக்கு மேலே வெற்றிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் வாய்ப்பாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் புதிய தொழில் தொடங்கணும் முயற்சி எடுத்துக்கிறீங்களோ மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய முயற்சியை தொடங்க ஆரம்பிங்க. சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் உறுதியாக சுய தொழில் தொடங்கலாம். கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு கடன் பிரச்சனை எப்படா அடையும், கடன் பிரச்சனை எப்பயாச்சும் அடைஞ்சிருமா, மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு கலக்கமும் மன வருத்தமும் எனக்கு இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற கன்னிராசினிகளாக நீங்கள் இருந்தால் கடன் சுமை படிப்படியாக குறைந்து இந்த ஒரு வருடத்துக்குள், அதாவது குரு பகவான் மே மாதம் 2025 அடுத்த 2026 வரையும் இருக்கின்ற காலகட்டங்களில் கடன் சுமை உங்களுக்கு உறுதியாக அடையப் போகிறது. நண்பர்கள் மூலமாக பலவிதமான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து கண் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு கண் பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கண்ணாடி அணிந்து கொண்டிருக்கும் கன்னி ராசினியர்கள் கூட கண்ணாடி அணிவதை நிறுத்தி விடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். கண் நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். கண்ணுடைய இமையில் உள்ள பிரச்சனைகள் அத்தனையுமே உறுதியாக விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த பல நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை ஒரு பகையாகவே நினச்சி உங்களை ஒரு டார்கெட் பண்ணி அச்சீவ்மெண்ட் முடிக்கணுங்கிற சூழ்ச்சியில் இருந்த எதிரிகள் எல்லாமே வீழ்ந்து விடுவார்கள். அவர்களுக்கான தக்க பாடம் கிடைப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. அப்போ ஏமாற்றம் விலகப் போகிறது. உங்களுக்கும் உங்களுடைய தாய் மாமனுக்கும் உள்ள உறவு பாண்டிங் சூப்பராக இருக்க போது. அதே போல் உங்களுடைய அம்மா வழி இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படுகின்றன. யாரெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கீங்களோ உறுதியாக திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உண்டாகின்றன. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய அருகில் இருக்கும் சிவன் வழிபாடு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேற்கொள்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சிவன் கோயிலில் உள்ள குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் முழுமையாக மனதார வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் குரு பகவான் உறுதியாக அள்ளி வழங்கப் போகிறார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை.